om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னை தேடி பலமுறை நான் வந்தாலும் நீ எத்தனை முறை நான் சொல்வதை கேட்டிருப்பாய் என யோசித்து பார். உன் அப்பன் murugan உனக்கு நல்லது செய்வதற்காக தானே உன்னை தேடி தேடி வருகிறேன். அது கூட புரியாமல் எப்போது பார்த்தாலும் என் வாழ்வில் கஷ்டம், இந்த பிரச்சனை, அதை சரி செய்ய வேண்டுமென இதிலேயே நீ மூழ்கி இருந்தால் எப்படிதான் இதிலிருந்து நீ மீண்டு வர முடியும்? ஆற்று தண்ணீரில் விழுந்தவன் கூட அதில் மூழ்காமல் வெளியே வர வேண்டுமானால் கைகளை உயர்த்தி கொஞ்சமாவது நீந்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் தானே. நீ நீந்துவதற்கும் முயற்சி செய்யவில்லை, கைகளையும் உயர்த்தவில்லை. அதற்கு பதிலாக ஐயோ நான் மூழ்குகிறேன், ஐயோ நான் மூழ்குகிறேன் என கத்திக்கொண்டே இருந்தால் உன்னை காப்பாற்றுவார் யாரோ? முருகனை மனதிற்குள் நினை. நான் உனக்கு நல்லது செய்வேன் என்ற நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வா. அறுக்கப்படும் மரம்தானே அழகான ஜன்னலாக மாற முடியும். அப்படிதான் துன்பங்களில் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அதிலிருந்து மீண்டு வர நீ முயற்சி செய்தால்தான் அழகான ஜன்னல் போல அற்புதமான வாழ்க்கையை நீ பெற முடியும். கஷ்டமே இல்லாமல் சந்தோஷத்தை மட்டுமே இந்த உலகில் யாருக்கும் நான் கொடுத்தது கிடையாது என் செல்வமே. அப்படி மனிதர்களுடைய தலைவிதியும் எழுதப்படவில்லை. நீயும் உன் வாழ்வில் நிச்சயம் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். அதற்கேற்றாற் போல கஷ்டங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். அனைத்தையும் சமாளித்து மேலே வா. உன் சுவாசத்தை நீ சரியாக கவனித்து கொண்டால், சுவாசம் என்பது உனக்கு சரியாக இருந்தால் உன் ஆயுட்காலம் கூடும். நீ பேசக்கூடிய வார்த்தைகளை கவனித்து அளவாய் பேசினால், சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல சரியாக பேசினால் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். நீ செய்யும் செயல்களை சரியாக கவனித்து வந்தாலே நிதானமும் கூடும் என் செல்வமே. உன் எண்ணங்கள் எப்போதும் நல்லதாக இருக்கும்படியும் மற்றவர்களுக்கு நன்மைகளை தரும்படியும் இருந்தால் உன் வாழ்க்கையிலும் வெற்றி கூடும். விருப்பம் இருப்பவனுக்கு ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் என்னால் இதை செய்ய முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக மனிதன் அது சரியில்லை, இது சரியில்லை, அது குறை, இது குற்றம் என ஆயிரம் காரணங்களை சொல்லி ஒரு வேலையை செய்யாமல் தவிர்ப்பான். இதுதானே மனிதனின் எண்ணம். தனக்கு பிடித்ததை செய்வதற்கு ஆயிரம் விஷயங்களை யோசிப்பான். பிடிக்காததை செய்யாமல் இருப்பதற்கும் ஆயிரம் காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பான். நீ என்ன செய்ய போகிறாய்? என் வாழ்க்கை சோகமாக இருக்கிறது, என் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறது என புலம்பி புலம்பியே காலத்தை தள்ளிவிடப் போகிறாயா? அல்லது என் வாழ்க்கை சுகமாக மாறும், சந்தோஷம் எனக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும் என என்னை நோக்கி வரப்போகிறாயா? எந்த மனிதரும் தன்னுடைய வாழ்நாளில் என்னாலையும் சுகமாகவே வாழ்ந்துவிட முடியாதுதானே.
உன்னுடைய இமைகள் கூட ஒரு நொடி இருட்டினால் தானே அதன் பிறகு பல நொடிகள் வெளிச்சத்தை பார்க்க முடிகிறது. உன் இமைகள் சிமிட்டாமல் அப்படியே இருந்தால் உன்னால் தொடர்ந்து வெளிச்சத்தை பார்க்க முடியாது. ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு கண்கள் முழுவதும் நீராக வந்து உன் கண் பார்வையையும் மறைத்துவிடும் என் செல்வமே. அதனால்தான் அவ்வப்போது ஒரு நொடி கண்கள் என்பது மூடி திறக்கிறது. அந்த மூடும்போது வரக்கூடிய இருட்டின் மூலமாக தான் நீ பல நிமிடங்கள் அதற்கு பிறகு வெளிச்சத்தை பார்க்க முடிகிறது. இதுதானே உண்மை. அதே போலதான் உன் வாழ்விலும் ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில காலங்கள் இருள் என்பதும் கஷ்டம் என்பதும் கவலை என்பதும் வரதான் செய்யும். ஆனால் அதை நீ கடந்து வந்து விட்டால் அதற்கு பிறகு உன் வாழ்க்கை என்பது நிச்சயம் சந்தோஷமாக தான் இருக்கும். கேட்க முடியாத கேள்விகளும் சொல்ல முடியாத பதில்களும் என்றுமே சுவாரஸ்யமானவைதான். நீ என்ன செய்ய போகிறாய்? சொல்ல முடியாத பதில்களுக்காக மூச்சு திணறி நிற்கப் போகிறாயா? அல்லது கேட்க முடியாத கேள்விகளை கேட்டு கேட்டு துளைத்தெடுத்து வாழ்க்கையில் வருந்தி நிற்கப் போகிறாயா? யார் உன்னை பற்றி என்ன கேட்டாலும் உன்னிடம் வந்து என்ன சொன்னாலும் எதையும் பெரிதாக நினைத்து கொள்ளாதே. உனக்கு மனதில் அமைதி வேண்டுமானால், நிம்மதி வேண்டுமானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் வாழ்வில் என்ன நடக்கிறது, அவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதை நிறுத்திவிடு என் செல்வமே. நீ கோபத்தில் இருக்கும்போது முடிந்த அளவிற்கு யாரிடமும் எதையும் பேசாதே. ஏனெனில் உன் உயிரானவர்கள் கோபத்தில் இருக்கும்போது பேசும் வார்த்தைகள் உன்னை எவ்வளவு காயப்படுத்துகிறது. அதே போலதானே நீயும் கோபத்தில் ஏதாவது உன்னை மீறி வார்த்தைகளை விட்டுவிட்டால் எதிரில் இருப்பவர் மனம் வேதனையால் துடிக்கும் அல்லவா? அதனால்தான் எப்போதும் கோபத்தில் இருக்கும்போது முடிந்தளவு அமைதியாய் இருந்துவிடு என சொல்கிறேன். உனக்கு எதிரில் இருப்பவர்கள், உன் மீது அன்பாய் இருப்பவர்கள் அதே போல சில சமயங்களில் கோபப்பட்டு பேசினால் அதையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே என் செல்வமே. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் நிச்சயம் அனைத்தையும் அறிந்ததாகவும் புரிந்ததாகவும் பதில் சொல்லக்கூடியதாகவும் தானே இருக்கிறது. அந்த காலமாக நான் இருந்து உன் அப்பன் murugan உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக செய்து முடிப்பேன். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் இல்லாமல் இல்லை. காரணமின்றி நான் எதையும் நடத்தி முடிப்பதும் கிடையாது என் செல்வமே. இன்று உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாளை உன் வாழ்வில் நிகழக்கூடிய விஷயங்களுக்கு ஆரம்பம்தான். எல்லாவற்றையும் நீ நினைப்பது போல நடத்தி முடிக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். கோபத்தை அன்பாலும் தீமையை நன்மையினாலும் பொய்யை உண்மையினாலும் மாற்ற முடியும் என்பதை புரிந்து நடந்து கொள். உன் உள்ளத்தில் உண்மை இருக்கிறது, உன் வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது. நீயும் எப்போதும் உண்மையே பேச நினைக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை தோற்கும்படி நான் விட்டு விடுவேனா என்ன? என் அன்பு பிள்ளையான நீ யாரிடமும் ஒருபோதும் தோற்று போகவும் மாட்டாய், யார் முன்னாலும் தலை குனிந்து நிற்கவும் மாட்டாய். விரோத மனப்பான்மையும் பழிவாங்கும் மனப்பான்மையும் உனக்குள் வேண்டாம் என் செல்வமே.
எதை செய்தாலும் தங்குதடை வராமல் எந்த சிக்கலும் பிரச்சனைகளும் வராமல் நிறைவேற வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். ஆனால் எல்லாமே உனக்கு சிக்கல்களாகவும் பிரச்சனைகளாகவும் முடிந்து விடுகிறதா? கவலை கொள்ளாதே. எதையும் ஆழமாக நேசிப்பதால் தான் நீ துன்பப்படுகிறாய். எதையும் ஆழமாக யோசித்து குழம்பி தவிக்காமல், எதையும் யாரிடமும் போய் யாசித்து நின்று அவமானப்படாமல் எல்லாவற்றையும் மேலோட்டமாக எடுக்க கற்றுக்கொள். மனிதர்களின் வைக்கக்கூடிய பாசத்தையும் அளவோடு வைத்துக்கொள். மனிதர்களின் பற்றி சிந்தனைகளையும் அவர்கள் குடும்பங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் பற்றி அளவோடு யோசி. அவர்களிடம் போய் இதை கொஞ்சம் கேட்கலாம், அதை கொஞ்சம் வாங்கிவிட்டு அப்புறம் கொடுத்து கொள்ளலாம் என கடன் வாங்கும் யோசனை கூட உனக்குள் வராமல் இருந்தாலே நிச்சயம் உன்னை எல்லாரும் மதிப்பார்கள். சக மனிதனின் மனதை காயப்படுத்திவிட்டு என்னிடம் வந்து எத்தனையோ பேர் எவ்வளவோ பிரார்த்தனைகளை வைக்கிறார்கள். அதையெல்லாம் எப்படி நான் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வருகிறது என்றே எனக்கு புரியவில்லை என் செல்வமே. இன்று உனக்கு ஒரு கெடுதல் செய்துவிட்டு, உன்னை ஏமாற்றிவிட்டு, உன்னை கண்கலங்க வைத்துவிட்டு, உன்னை வருத்தப்பட வைத்துவிட்டு என்னிடம் வந்து நித்தமும் எனக்காக விளக்கேற்றி வணங்கி அப்பா முருகா ஆயிரம் வார்த்தைகளை சொல்லி புகழ்ந்தாலும் நான் மயங்கி விடுவேனா என்ன? நீயும் என் பிள்ளைதான், அவரும் என் பிள்ளைதான். ஒரு பிள்ளை இன்னொருவருக்கு கெடுதல் செய்துவிட்டு என்னை வந்து நோக்கி நின்றால் என்னால் எப்படி அவனுக்கு சாதகமாக நல்லது செய்ய முடியும்? நீ இதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. நீ யாருக்கும் எக்காலத்திலும் துரோகம் இழைக்கவும் வேண்டாம், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவும் வேண்டாம். எப்போதும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தூரமாகவே வைத்துக்கொள்ள பழகிக்கொள். பிரச்சனைகள் தூரமாக இருந்தால் நிம்மதி எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கும். எந்த வகையிலும் நீ யாருக்கும் துன்பம் தரக்கூடிய விஷயங்களையோ துன்பம் தரக்கூடிய வார்த்தைகளையோ துன்பம் தரக்கூடிய செயல்களையோ செய்யவே கூடாது. எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினை. எல்லாருக்கும் நல்லது நடக்கும்படி உன் செயல்களை அமைத்துக்கொள். உன் வாழ்விலும் எல்லாமே நல்லதாக நடப்பதற்கு உன் அப்பன் murugan நிச்சயமாய் துணையிருந்து அருள் செய்வேன். சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றவாறு இல்லை என கவலைப்படாதே. அத்தனை சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் நான் நினைத்தால் ஒரு நொடியில் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய்? அப்படியானால் இனிமேல் உனக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய மனிதர்களை சந்திப்பதை நிறுத்திவிடு. om muruga.